வெறும் பத்தே நிமிஷத்தில் டக்குன்னு நினச்ச உடனே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். அதே மாதிரி செஞ்சுட்டோமேனு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவும் மாட்டோம். செஞ்ச உடனே காலியும் ஆகும். இதுக்காக நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். கூடவே கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். அதே கப்பில் கால் கப் அளவு கடலை பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதில் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். முதல் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி கழுவியிருந்தேன். அதே போல் ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டேங்க. இப்போ நம்ம கழுவுனதுக்கு அப்புறமா இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துடணும். இதை நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம்லாம் கிடையாதுங்க. நினச்ச உடனே டக்குன்னு செஞ்சிடலாம். ஜஸ்ட்டு நம்ம கழுவுற வேலை மட்டும்தான். கழுவிட்டு அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடலாம். கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதை ஜல்லடையில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். தண்ணி எல்லாமே வடிகட்டி அழகாக வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதே மாதிரி ஒரு கடாயோ அல்லது ஒரு பேனோ எடுத்துக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொட்டிட்டு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் வறுத்திங்கன்னா நல்லா சூடாயிடும். டக்குன்னு நல்லா வறுந்து கிடைக்கும். இதை நம்ம வறுத்து செய்கிறதால டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை வறுத்து செய்கிறோம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லாவே சூடாயிடுச்சு. சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். முதல்ல வறுபடக்கூடியது பச்சரிசி தான். பார்த்த உடனேயே தெரிஞ்சிடும். நம்ம வறுத்துட்டு இருக்கும்போது இந்த நிறம் நல்லா மாறி நல்லா வெள்ளை கலரில் வந்துடும். அந்த மாதிரி வந்துடுச்சுனாவே அரிசி நல்லா வறுபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதே டைமில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மற்ற பருப்புகளும் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வறுந்து வரும். நம்ம ஒரே ஒரு பச்சை பயிர் எடுத்து வாயில் எடுத்து போட்டோம்னா நல்லா கடக்கு முடக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தாவே நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பருப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. நான் இதை ஃபேன் காத்திக்குள்ள ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். நல்லா ஆறி போயிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தண்ணி சேர்க்காமல் அரைச்செடுக்கணும். இது ரொம்ப பேஸ்ட்டாகவோ ரொம்ப பவுடராகவோ அரைக்க வேண்டாம். ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்செடுத்தால் போதும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கடலைப்பருப்பு ஒன்றும் பாதியாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும். கடலைப்பருப்பு இங்கே ஒன்று அங்கே ஒன்று இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயோ ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி நார்மல் பசும்பால் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு பால் சேர்த்துட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம ஒரு முறை கொதிக்க வைக்கலாம். ஏற்கனவே காய்ச்சின பால் சேர்த்திங்கன்னா அப்படியே செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து காய்ச்சாத பால் தான் ஊற்றிருந்தேன். அதனால் தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை தான் கொதிக்க விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்துடுச்சு. பொங்கி வந்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே இதில் கொட்டிக்கலாம். நீங்கள் இதை நிறையவே அரைச்சிட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட நீங்கள் எடுத்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி இப்போவே வறுத்து உடனடியாக எல்லாத்தையுமே செஞ்சுட்டேன். ஏன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இது காலி ஆகிடும். அதனால் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் இதை ஈஸியாக நம்மளால் மிக்ஸ் பண்ணி விட முடியும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இதை நம்ம ஏற்கனவே வறுத்ததால் சீக்கிரமாகவே வெந்து கிடைக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டு வச்சிடலாம். இப்போது ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தானா நல்லாவே வெந்திருக்கும்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இன்னும் நம்ம இதை லூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி அளவு எவ்வளவு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தண்ணி இதே அளவே போதும். இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ரெண்டு கப் அளவு தண்ணி மறுபடியும் சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே பருப்பெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நாம் இதில் இனிப்பு சேர்த்துக்கணும். நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வேகாது. அதனால் வெந்ததுக்கு அப்புறமா நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கலாம். இதில் முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போதே சூப்பரான வாசனை வருங்க. இப்போ இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நாட்டு சர்க்கரை சேர்த்தால நல்ல ஒரு சூப்பரான கலரும் கிடைக்கும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். கொஞ்ச நேரத்துக்கு கொதிச்சுட்ருக்கணும். அந்த டைமில் நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நெய் கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது அது இடையில கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த அளவு தேங்காய் சேர்த்துருக்குறோம். இப்போ தேங்காவை ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி கண்டிப்பாக நிறம் மாறுற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நிறம் மாறாமல் அப்படி இருந்துச்சுன்னா தேங்காய் பச்சையாகவே இருக்கும். இதே போல் நல்லா நிறம் மாறினாதான் தேங்காய் நல்லா வெந்து பொரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ நம்ம இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருந்தேன். முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நிறம் மாறினதுக்கு அப்புறமா தான் நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கணும். இல்லைன்னா தேங்காய் வேகாது, முந்திரி பருப்பு தீஞ்சு போயிடும். இப்போ கடைசியாக கொஞ்சம் காஞ்ச திராட்சை போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காஞ்ச திராட்சை சீக்கிரமாகவே வறுபட்டு வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். நல்லா வாசனையாக இருக்கும். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது சூப்பரான ஒரு மிக்சட் பாயாசம் ஜஸ்ட்டு பத்து நிமிஷத்துலேயே நினச்ச உடனேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு முறை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அப்படியே கொட்டிட்டு கிளற வேண்டியதான். டக்குன்னு நல்ல வாசனையான டேஸ்டியான ஒரு பாயாசம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் கடைசியாக ஏலக்காய் தூள் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான பாயாசம் நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த பாயாசத்தை ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மிக்சி ஜாரில் நம்ம சுற்றும் போது கடலைப்பருப்பு மட்டும் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அது கடைசி நம்ம கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கூடவே நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தேங்காயும் சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.